அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone. இன்றைக்கி நான் பாவக்காய் வச்சு ஒரு சிம்பிளான டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு சாலட் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருட்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாவைக்காய் இது ஒரு 100 கிராம் எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபைனாக பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான 3 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேவையான உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் பாவக்காய் சாலட் பண்ணுறதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். நான் இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போதும், ரொம்ப வேண்டாம். எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்க இந்த பாவைக்காவை அதில் சேர்க்குறேன். இதை கொஞ்சம் வதக்கி விடுவோம். பாவக்காய் பச்சையாக இருந்தால் கொஞ்சம் கசப்புத்தன்மை தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா கசப்புத்தன்மையும் தெரியாது, வாசமாகவும் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வதக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலர் மாறக்கூடாது. ஆனால் பாருங்கள், நான் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், கலர் மாறாமல் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது போதும். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்ல கலர் மாறாமல் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாவைக்காவை நல்லா கலர் மாறாமல் வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். இனிமேல் இதை சாலடுக்கு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். இப்போது பவுலில் நம்ம வதக்கி எடுத்து வச்சு அந்த பாவைக்காவை ஆட் பண்ணிடலாம். அப்புறம் இதோட ஒரு கப்பு தயிர், அப்புறம் எடுத்து வச்சு 3 ஸ்பூன் தேங்காய் பூ, கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் நம்ம கலந்து விடுற வேலை தான் நமக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயிர், பச்சை மிளகாய், தேங்காய் பூ, வதக்கி வச்ச பாவக்காய் எல்லாம் போட்டு இந்த ஸ்டேஜில் சால்ட் ஆட் பண்ணி உங்கள் டேஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க. சால்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுங்க.
இப்போ நம்ம பாவக்காய் தயிர் சாலட் பண்ணியிருக்கோம். இதில் கூடுதல் டேஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் வறுத்து பவுட்ரு பண்ண ஜீரா பவுட்ரு, ஜீரக பவுட்ரு நீங்கள் சேர்த்துக்காங்க தேவைப்பட்டா. நான் இதுவே போதும், நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீட்டில் இருந்த சிம்பிளான பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த சாலட் பண்ணியிருக்கோம். இது நல்ல ஹெல்த்தியான சாலடு, டேஸ்டான சாலடு. இது வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. பாவக்காய் கசப்புக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தினமும் கூட சாப்பிடலாம். இல்லை அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் my channel.